வணக்கம். World Indru செய்திகளுக்காக நான் நிரோஷன். Ukraine இன் எல்லையிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள Russia வின் பாஷ்கர்டோஸ்தான் குடியரசில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை ஆளற்ற விமானம் ஒன்று தாக்கியது. இது இதுவரை நடந்த போரில் ரஷ்ய இலக்கின் மீது மிக நீண்ட தூர ஆளற்ற விமான தாக்குதல். பகல் நேரத்தில் Russia வின் காஸ்ப்ரோம் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை மீதான தாக்குதலில் பின்னணியில் இருப்பதாக Ukraine இன் இராணுவ உளவுத்துறை வட்டாரங்கள் உக்ரைன்ஸ்கா பிரஃப்டா செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தன. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கிய Ukraine மீதான Russia வின் முழு அளவான ஆக்கிரமிப்பு முயற்சியின் போது Russia வின் பாஷ்கர்டோஸ்தான் குடியரசில் முதல் ஆளற்ற விமான தாக்குதலை இது குறித்தது. உக்ரைன்ஸ்கா பிராஃப்டாவின் ஆதாரத்தின்படி இது ஒரு Ukraine இன் இராணுவ உளவுத்துறையின் நீண்ட தூர வீச்சுள்ள ஆளற்ற விமானம் மூலம் நடத்தப்பட்ட தாக்குதல். இராணுவ உளவுத்துறையின் நீண்ட தூர வீச்சுள்ள ஆளற்ற விமான பயணம் Russia வுக்குள் நீண்ட நேரம் வான் பாதுகாப்பு சாதனங்களால் தாக்கப்படாமல் பயணம் செய்து சாதனை படைத்தது. Ukraine இந்த ஆண்டு ரஷ்ய சுத்திகரிப்பு ஆலைகள் மீதான அதன் தாக்குதல்களை அதிகரித்திருப்பது Russia வில் பெட்ரோல் உற்பத்தியை கணிசமாக குறைக்கிறது. உக்ரைனிய துணை பிரதமர் ஆல்கா ஸ்டெபானிஷினா ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் Ukraine உக்கு சட்டப்பூர்வமான இராணுவ இலக்குகள் என்று மார்ச் மாதம் கூறினார். ஆளற்ற விமானங்களை பயன்படுத்தி தீவிரவாத தாக்குதல்களை நடத்த Ukraine முயற்சிப்பதாக கிரெம்ளின் குற்றம் சாட்டுகிறது. அதேபோல Ukraine உக்குள் உள்ள பொதுமக்கள் இலக்குகள் மீது Russia தீவிரவாத தாக்குதல் நடத்துவதாக Ukraine குறிப்பிடுகிறது. Ukraine இன் பாதுகாப்பு சேவையின் தலைவர் வாசில் மால்யூக் ரஷ்ய எண்ணெய் மையங்கள் மீதான தாக்குதல்கள் தொடரும் என்றும் Ukraine இடம் புதிய பல நகரங்களில் பல தாக்குதல் வீச்சுகளில் ஏராளமாக உள்ளன என்றும் கூறினார். போரின் போது ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீது இதுவரை குறைந்தது பதிமூன்று வெற்றிகரமான தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக Ukraine இன் பாதுகாப்பு சேவை மதிப்பிட்டுள்ளது. கடந்த மாதம் Ukraine இன் எல்லையிலிருந்து ஆயிரத்தி முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள டாடர்ஸ்தான் குடியரசில் உள்ள ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையின் மீது ஆளற்ற விமானம் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக Ukraine இன் பாதுகாப்பு சேவை கூறியது. அப்போது அதுதான் Russia வுக்கு அதிக தொலைவில் இருந்த இலக்கு மீது நடத்தப்பட்ட ஆளற்ற விமான தாக்குதல் என்று குறிப்பிடப்பட்டது. தற்போதைய தாக்குதல் அந்த சாதனையை முறியடித்துள்ளது. அந்த பிராந்தியத்தின் மேயர் ரெடி கேபிரோவ் தனது டெலிகிராம் சேனலில் ஆளற்ற விமான தாக்குதல் நடந்ததை உறுதி செய்துள்ளார். இன்று மதியம் ஒரு மணிக்கு சலாவத் நகரின் தொழில்துறை மண்டலத்தை ஆளற்ற விமானம் தாக்கியது. இந்த தாக்குதலுக்கு பின்னர் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்று கேபிரோவ் கூறினார். எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் ஏற்பட்ட சேதம் பற்றி அவர் எதுவும் குறிப்பிடவில்லை. இந்த தாக்குதலின் அர்த்தம் ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் ரஷ்ய இராணுவ தொழில்துறை வளாகத்திற்கு பணிபுரியும் எண்ணெய் கிடங்குகள் ஆழமான பின்புறத்தில் கூட பாதுகாப்பாக உணர முடியாது. ரஷ்ய பொருளாதாரத்துக்கு எண்ணெய் ஏற்றுமதி மூலம் கிடைக்கும் பணம் முக்கியமானது. ஒவ்வொரு எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் தாக்குதல் நடத்தப்பட்ட பின் அதை இயங்க வைப்பதற்கு சுமார் ஆறு மாத காலம் எடுக்கிறது என்று ரஷ்ய ஊடகங்கள் கூறுகின்றன. அதனால் ஏற்கனவே மலிவு விலையில் விற்பனை செய்யப்பட்ட எண்ணெய் மூலம் கிடைத்த வருமானம் மேலும் குறைகிறது.
மார்ச் மாதம் Russia ஆறு மாதங்களுக்கு எண்ணெய் ஏற்றுமதி தடை விதித்ததன் மூலம் தனது சொந்த நாட்டு எண்ணெய்க்கு தடை விதித்த நாடாக Russia மாறியது.